பிரிட்டன் கால்பந்தாட்ட வெறியர்களோடு ஹிந்துத்துவா பேசுபவர்களை ஒப்பிட்டு பேசியிருக்கிறார் சசிதரூர். அது இன்றைக்கு சர்ச்சையாகி இருக்கிறது. ஜெய்ப்பூர் லிட்ரேச்சர் ஃபெஸ்டிவலில் இதை பற்றி அவர் பேசும் பொழுது அவர் சொல்கிறார், கால்பந்தாட்டத்தில் எப்படி வந்து அவங்களுடைய டீமை செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் வெறித்தனமாக நடந்து கொண்டு வன்முறையில் எல்லாம் ஈடுபடுகிறார்களோ அதை போல ஒரு சிலர் ஹிந்துத்துவத்தில் பேசிக்கொண்டு ஹிந்து மதத்தையே வந்து தளம் தாழ்த்திருக்கிறார்கள். அதாவது என்ன ஒரு உதாரணமாக அதுக்கு சொல்றாருன்னா, நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, இல்லை அப்படின்னா உன் மண்டையிலேயே அடிப்பேன், இல்லை உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பலர் கிளம்பி இருக்கிறார்கள். ஆனால் ஹிந்து மதம் இதை சொல்லவில்லை. ஹிந்து மதத்துல இது என்னுடைய வழிதான் எல்லா சிறந்த வழி அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலை. ஒரு நல்ல ஹிந்துவாக இருப்பதற்கு 4 வழிகள் கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஞான யோகா, பக்தி யோகா, ராஜ யோகா, கர்ம யோகாவை சொல்கிறார். அதே போல சுவாமி விவேகானந்தர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஹிந்து வந்து உயிரோடு தீயிட்டு கொளுத்தும் முறையை ஏற்பதில்லை, அவர்கள் அதை செய்யவும் மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று சில பேர் இது போல நடந்து கொண்டு ஹிந்து மதத்தை தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்ற கருத்து உண்மையான கருத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அவர் அந்த ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி ஆட்களை அடிக்கிறார்கள்ங்கிறதுக்கு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் அதுக்கு ஆதாரம் கொடுக்கணும். ஏன்னா அதுல தான் திட்டமிட்ட பிரச்சனையே இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு இல்லாட்டா உன்னை கொல்றேன்னு எவனும் செய்யலை. அதே நேரத்துல ஹிந்துக்களை வந்து நீ வந்து பசுமாமிசத்தை வாயில கொடுத்து விட்டு மதம் மாத்திய சம்பவங்கள் பலது இருக்கு, வரலாறுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சது நீங்க தானே, இல்லைன்னு நீங்க மறுக்க முடியாது. இந்திரா காந்தி செத்து போன உடனே 3000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்ட உடனே ஒரு பெரிய மரம் விழுந்தாச்சுன்னா பூமி அதிரத்தான் செய்யும்னு சொன்னது ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியின் பையன் என்று சொல்லப்படுவது ராகுல் காந்திங்கிறவரை. அவரு தான் தெரு தெருவா நான் போய் பூணூல் போட்ட பிராமணன், நான் தான் பூணூல் போட்ட பிராமணன் அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் யார சொல்றாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தவன் சாகிறது நியாயம் தான், அவன் செத்ததுல தப்பு இல்லை அப்படின்னு சொன்னவருக்குள்ள பையன் நான் பூணூலை போட்டுக்கிட்டு நானே இந்து நானே இந்துன்னு சொல்றது அயோக்கியத்தனம்னு அவர் சொல்றார். அப்படின்னா அது சரியாக இருக்கும். அடுத்தது எங்க என்ன அப்படின்னா இதுல நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு கும்பமேளா நடக்குது. கும்பமேளால வந்து எவன் எந்த ஜாதி, எந்த ஆம்பளை எது பொம்பளை எதுன்னு தெரியுமா? நம்மளும் தான் இப்போ போயிட்டு வந்தோம். யார் என்ன ஜாதி எந்த கூட்டத்தில் எவனுக்கு தெரியும்?
தெரியாது, வாய்ப்பில்லை.
நம்ம போன அன்னைக்கு அங்கே வந்து 7.75 கோடி பேர் இருந்தான். 7.75 கோடி பேர்ல எவன் என்ன ஜாதின்னு எவனுக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. அதே நேரத்துல கோடிக்கணக்கான இன்னைக்கு வரை கிட்டத்தட்ட 30 கோடி கிட்ட வந்தாச்சான் கும்பமேளா, கோடி வந்திருக்காங்க.
33 கோடிக்கு மேல.
இந்த கும்பமேளால குளிச்சதுனால என்னத்தை கிழிச்சிட போறீங்கன்னு சொன்னது உங்க கட்சி தலைவன் காங்கிரஸ் கார்கே சொன்னாரு.
அப்ப என் வழி மட்டும்தான் சரி, எனக்கு கும்பமேளால நம்பிக்கை இல்லை, அதனால கும்பமேளாவுக்கு போறதுனால என்ன பிரயோஜனம்னு கார்கே கேட்டிருக்காரு. அப்ப கார்கேக்கு இந்த நியாயத்தை போய் நீ சொல்லு, ஏன் இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீரு? கார்கேட்டெல்லாம் போய் சொல்லி இருக்கணும், எப்படிடா நீ இப்படி சொல்லலாம் கும்பமேளாவை பத்தி? அப்ப நீ கார்கேட்டை கேட்டிருக்கணும். அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும், உடனே கார்கேட்டை கேட்டிருக்கணும். ஏன்டா கும்பமேளாவுக்கு இப்போ இதுவரை 30 கோடி, இன்னும் 20 கோடி, 50 கோடி பேர் கிட்டத்தட்ட போறான். ரொம்ப 50 கோடி பேர் அவன் சொந்த பைசாவில் போயிட்டு வர்றான். காங்கிரஸ் ஆண்டு 50 வருஷத்துல ஹஜ்ஜுக்கு போறவனுக்கு அரசாங்க பணத்தை எடுத்து கொடுத்தோமேடா, அது என்னடா நியாயம்? கேட்கணும்ல நீ அந்த கேள்வியை. ஏன்டா ஹிந்து சொந்த பைசாவை போட்டு அங்க போறான், அந்த ஹிந்து விட்டு நீங்க வரி வாங்குறிய, பார்க்கிங் சார்ஜ் வாங்குறிய, டோல்கேட்டு சார்ஜ் வாங்குறிய, அவ்வளவும் கொடுத்து ஹிந்து போறான், என் நாட்டுக்குள்ள உள்ள ஒரு விழாவுக்கு போறான், இதனால என்னடா லாபம் நாட்டுக்குன்னு கேட்கிற கார்கே அரசாங்க பணத்தை எடுத்து துலுக்கனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புனியடா, அன்னைக்கு நீ கேட்க வேண்டியதுதானே. அப்ப இது என்ன இஸ்லாமிய அடிப்படைவாதம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேசுவார் அந்த சசி தரூர். நியாயத்துக்கு அப்படித்தானே பேசி ஆகணும். ஒரு ஹிந்து தீவுக்குள்ள விழுந்தாச்சுன்னா அதை நான் ஹிந்துவாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது யாரு சொன்னாரு? சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு. இதைத்தான் எல்லா இந்துக்களும் ஏத்துக்கிறோம். ஆனால் சீக்கியர்கள் கொத்து கொத்தா எரியும் போது இது நியாயம்னு சொன்னது நீங்க தானே. அப்ப இந்த நியாயத்தை இவர் யாருக்கு சொல்லி இருக்கணும்னா செக்குலர் வாதம் பேசுறவனுக்கு சொல்லி இருக்கணும், இந்துத்துவம் பேசுறவனுக்கு சொல்லி இருக்கக்கூடாது. ஹிந்துத்துவம் பேசுறவன் எவனும் அப்படி ஒண்ணும் செய்யலையே. செக்குலரிசம் பேசுற பயிலுவு தானே இதெல்லாம் தீத்தியும் பண்ணிருக்கேங்க, வேற யாரு பண்ணாங்க? கீழ வெண்மணி நடந்தது. இந்த தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி காரங்களை மாதிரி துப்புக்கிட்டவும் உலகத்துல கிடையாது. இந்த கீழ வெண்மணி பிரச்சனை வந்த உடனே முதல் முறையாக கீழ வெண்மணி பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்தது பாரதிய ஜனசங்கம். இன்னும் அதற்காக அடிப்படையில் இந்த விஷயங்கள் எல்லாம் தொகுத்தெடுத்து மேலே கொடுத்தவர் ராமமூர்த்தி. இப்பவும் அவர் இருக்காரு, மடிப்பாக்கம் பக்கம் அவர் வீடு இன்னமும் இருக்கார். அவர் தான் செய்தார். முதல்ல பிஜேபி தான், பாரதிய ஜனசங்கம் தான் பார்லிமெண்ட்லேயே பேசிச்சு. இன்னைக்கு அதுக்கு விழா நடத்துறதுக்கு கம்யூனிஸ்ட்காரன் போறான். நாங்க தான் அதெல்லாம் பாதுகாத்தோம்னு சொல்லி அந்த முதலாளியை வெளியே விடும்போது ஆட்சியில் இருந்த திமுக காரனும் பேசிக்கிறான். இந்த துப்புக்கட்ட பயலுக்கு இன்னைக்கு மட்டும் ஏன்டா முதல்ல இந்த பிரச்சனையை நாங்க தாண்டா கொண்டு வந்தோம், இதுக்கு காரணமே நாங்க தான் சொல்றதுக்கு தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இன்னைக்கு துப்பு இல்லை. இப்படி இவர்கள் இருக்கிறதுனாலதான் எல்லாமே இவங்க மேல பழிய போட்டு போறான். இன்னைக்கு வரை அந்த கேஸ்ல ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த தீயை வைத்தது முதலாளியா இல்லைன்னா கம்யூனிஸ்ட் யூனியன்கள் தான் தீ வைத்தார்களாங்கக்கூடிய டிபேட் இன்னும் ஓடிட்டு இருக்கு. அந்த தீயை பத்தி போகும்போது ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னது என்ன, அவங்க மற்ற ஜாக்கெட்டு போட்டதுனாலதான் தீ மளமள மளவென பரவியது, இதுதான் பேராசைக்கு உள்ள காரணம்னு சொன்னது ஈவேரா.
அப்ப எரிஞ்ச தீ என்பது ஒரு பெண் தீயில் சாகக்கூடாது, ஒரு ஆண் தீயில் சாகக்கூடாது அப்படின்னு விவேகானந்தர் சொன்னதை பிஜேபிக்காரர்கள் ஏற்றுக்கொண்டதுனால்தான் கீழ வெண்மணியில தீ எரியல. அப்ப தீயறிந்தவர்களுக்கெல்லாம் இது பொருந்தும்னா அது ஹிந்துத்துவவாதிகளுக்கு பொருந்தாத, அது கம்யூனிஸ்டுக்கு பொருந்தும், அது காங்கிரஸுக்கு பொருந்தும், அது திராவிடத்துக்கு பொருந்தும். சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அவர்களால் சகித்துக் கொள்ள முடியல. இவரு சொல்றாரு, நாங்க சொன்னதை கேட்காட்டா. தினகரன் ஆபீஸ் மதுரையில எரிஞ்சது இல்லை, அந்த தீ எப்ப என்ன தீயாகும்? அது அவர்களுக்கு பொருந்தும். கக்கூசுக்குள்ள அடைக்கப்பட்டு போன சீதாராம் கேசரிக்கு பொருந்தும். இறந்ததுக்கு அப்புறம் பாடியை கூட உள்ள கொண்டு வரக்கூடாது என்று தடுத்த நரசிம்மராவ் குடும்பத்துக்கு அது பொருந்தும். டாலரன்ஸை பத்தி ஹிந்துத்துவம் சொன்னதை இதுவரை பின்பற்றுபவர்கள் ஹிந்துத்துவவாதிகள். இவ்வளவு தூரம் பேசுறாரு. பல தேர்தல்கள், மாநில தேர்தல்கள், பல இதுல பிஜேபி தோத்துருக்கு, பல இதுல பிஜேபி ஜெயிக்குது, காங்கிரஸும் தோக்குது ஜெயிக்குது. காங்கிரஸ் தோத்து அடுத்த ஆட்சி வருது, பிஜேபி ஆட்சி. எங்கேயாவது கலவரம் வருதா? பிஜேபி ஆபீஸில் குண்டு எறிஞ்சான், அடிச்சான், வெட்டினான்னு. எங்கெங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருதோ அங்கெல்லாம் உடனே அடுத்த செக்ஷனுக்கு மேல கலவரம் வருது. அப்போ இந்த நியாயத்தெல்லாம் ஒன்று சசி தரூர் அவங்களுக்கு சொல்லணும், இல்லைன்னா இதெல்லாம் தவறு என்று அவர் முடிவு செய்தார்னு வைங்க, அவங்களெல்லாம் ஹிந்துத்துவ அமைப்புக்கு வர சொல்லுங்க, பிரச்சனை முடிஞ்சிடும். அதனால இந்த நரேட்டிவ் செட் பண்றது, ஏதோ ஹிந்துன்னா பயங்கரவாதி, மண்ணாங்கட்டி, இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்றதை சசி தரூர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது அவருக்குள்ள ஏரியாவும் இல்லைங்க. அவர் நல்ல ஜாலியா, நல்ல படை சூழ, நல்ல புடை சூழ, அவர் அப்படி இருக்க வேண்டியவர். அவருக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? அவர் தேவலோகத்தில் இருக்கும் தேவேந்திரனை மாதிரி அவர் அப்படியே மன்மதலீலையை வென்றார்னு இருக்க வேண்டியவர். அவருக்கு எதுக்கு இந்த சப்ஜெக்ட் எல்லாம்? அதனால அவர் அந்த வேலையை பார்க்கறது பெட்டரா இருக்கும். அவருக்கு வாய் இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஹிந்துக்களை கேவலமாக பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்வது அவருக்கு நல்லது.